அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியின் முதல் நாள் நிகழ்ச்சி, சிறப்பு நிகழ்ச்சிகளை காண்போம், பாருங்கள்.
ஆரம்பிக்கலாமா? மலரால் உன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்தாய். மந்திரமாவது நீரே, வானவர் மேலது நீரே.
அழகான முருகன், அழகுக்கும் அழகான முருகன், அவன் அழகுக்கு இணையில்லை, வேலுண்டு வினையில்லை, அருள் தரும் வடிவேலன் முருகன், மால் மருகன், தமிழுக்கு தலைவன் என் முருகன், அவன் தணிகை மலை மீது செந்தூரலை மீது காட்சி தருகின்ற முருகன், பேரழகன், அழகுக்கும் அழகான முருகன். ஓம் சரவண பவா தீம் தரிகிடயுவா வாறு படை குஹா என் வான் கருணை முகா வே.
அருள்
அது செய்ய பீடுடைய பரமா புறமர பெம்மா இரமன்ற பெம்மா இரமன்ற.
வெரி குட்.
பூசுவதும் வெந்நீர் பாடு.
பூசுவதும் வெந்நீர பூடுவது பெண்கரவ பேசுவதும் திருவாக்கும் மலைப்போட போல.
பூசுவதும் பேசுவதும்
பூசுவதும் பேசுவதும்
உண்பதுவும் கொண்டே என்னை
பூசுவதும் கொண்டே என்னை
ஈசனவன்
ஈஸ்வரனும் என்ன இருக்கும்
எவ்வுயிர்க்கும்
இயல்பானான் சாலேலோ.
வெண்மான சாணியோ.
திருச்சிற்றம்பலம்.
அப்படி அப்படிதான் இருக்கணும்.
அப்படி அப்படி அப்படியா?
உளமார வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். எட்டு தொகை சேர்த்தெடுத்து செந்தமிழில் சொல்லெடுத்து பத்து பாட்டு பாடி இங்கு வாழ்த்துவோம். சங்கத்தமிழ் பூங்காவிலே சந்தம் தரும் பூவெடுத்து கவிச்சரம் சூட்டி உம்மை வணங்குவோம். சபையோரே வாழியவென்று சபையேறி வாழ்த்திட வந்தோம். சபை வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
கலைமகளின் அருளால் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. நன்றி.